வணக்கங்க. வீட்டில் ஒரு ஃபேன் ஒன்று இருக்குன்னா கழட்டி எடுத்துகிட்டு வரேன், செக் பண்ணி கொடுங்கண்ணா அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. சரி எடுத்துட்டு வாடா அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த பையன் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட கேமராமேன், நம்மளோட ஹெல்ப்பரும் இந்த பையன் தான். இவர் வந்து இப்போ பாலிடெக்னிக் வந்து அப்ளை பண்ணியிருக்காரு. ட்ரிபிள் இ தான் கோர்ஸ் போட்டிருக்காரு. ஸோ ஒன் மந்த்தில் வந்து எப்படியும் காலேஜ் போயிடுவாரு. அது வரைக்கும் நம்ம கூட தான் இருக்க போறாரு. லீவ் நல்லா நம்ம கூட வந்து வேலையும் கற்றுக்க போறாரு. ஆக்சுவலாக என்னன்னு பார்த்தீங்கன்னா கழட்டி எடுத்துகிட்டு வரவும் பாதி தான் கழட்டி வரணும், கீழே பிடிச்சி தட்டினாலே வந்துரும்டா அப்படின்னா எனக்கு பயமாக இருந்துச்சுன்னா வேறு ஏதாவது காயில் கீழ் டேமேஜ் ஆகிடும் அப்படின்ட்டு. சரி கூட செக் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு பார்த்தா காயிலாம் பக்காவாக இருந்துச்சு. முன்பக்கமும் சூப்பராக இருந்துச்சு, பின்னாடி பக்கம் திருப்பி பக்கமும் நல்லாவே இருந்துச்சு. சரி வெளி தோற்றத்தை பார்த்து நம்ம எடை போட்டுறக்கூடாது அப்படின்ட்டு நம்ம மல்டிமீட்டர் வச்சு செக் பண்ணுவோம் அப்படின்ட்டு மல்டிமீட்டரில் செக் பண்ணுற வீடியோ நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம். அது கீழே தரேன், போய் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பிளாக்லேயும் ரெட்லேயும் வந்து நான் வச்சு செக் பண்ணி பார்த்தேன். எனக்கு வந்து ஒரு வேல்யூ கிடச்சிது. சரி ஓகே அப்படின்ட்டு பிளாக்லேயும் வந்து எல்லோலையும் வைப்போம் அப்படின்னு பார்த்தா வேல்யூ கிடைக்கல. சரி எல்லோலையும் ரெட்லேயும் வைப்போம், என்ன வேல்யூ காட்டுதான்னு பார்த்தா எல்லோலையும் ரெட்லேயும் வைக்கவும் வேல்யூ காட்டுச்சு. ஸோ நீங்களே கணிச்சிருப்பீங்க என்ன ப்ராப்ளம் ஆயிருக்குன்னு, காயில் தான் போயிடுச்சு. ஸோ வந்து இதில் வந்து காமன் நல்லா இருக்குது. காமன் வந்து ரெட் கலர் தான். நான் வந்து அந்த ஒயரை ட்ரேஸ் பண்ணி பார்த்தேன். ரன்னிங் ஸ்டார்டிங் கனெக்ட் பண்ணி காமன் ஒயர் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதை நம்ம பிரித்து விட்டுட்டு செக் பண்ணி பார்க்கும்போது எந்த காயிலில் வந்து ப்ராப்ளம் ஆயிருக்கு அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். காமனை பிரிச்சுட்டு செக் பண்ணுறதை நான் இன்னொரு வீடியோவில் டீட்டெயிலாக போடுறேன். இன்னொரு ஃபேன் கம்ப்ளைண்ட்டில் கண்டிப்பாக போடுறேன். வரேங்க, பாய்ங்க.